பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் அருட்பணியாளர் எல்.எம். ஜெகனிவாசகர் குடும்பத்தினர். அருட்பணியாளர் எல்.எம். ஜெகனிவாசகர், மதுரை உயர்மறை மாவட்டம். இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
சிறு குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் மாபெரும் வேறுபாடு உண்டு. சிறு வயதில் நாமும் கூட மிக மிக நல்லவர்களாக கீழ்ப்படிந்து நடந்தோம். ஆனால் வயதில் வளர வளர அந்த நல்ல குணங்களெல்லாம் சிறிது சிறிதாக மறைந்து போவதையும் நாம் பார்க்கிறோம். இயேசு நம் அனைவருக்குமே ஒரு குழந்தையை ஒரு எடுத்துக்காட்டாக கொடுத்து, இந்த குழந்தையை போன்ற உள்ளத்தினர்தான் இறையாட்சிக்கு உட்படுவர் என்பதை தெரிவிக்கின்றார். இந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய கள்ளம் கபடற்ற அந்த மனம் நமக்கு இல்லாததை நினைத்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இத்திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்போம். உள்ளம் நொந்து வருந்துவோரை நலமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளாகிய எம்மை தேடி மீட்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எமக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கமிட்டிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக.
என்றென்றும் உள்ள எல்லாம் அல்ல இறைவா, உம் தூய ஆவியார் எங்களுக்கு கற்றுத் தந்தவாறு உம்மை தந்தையென அழைக்க நாங்கள் துணிவு கொள்கின்றோம். நீர் வாக்களித்த உரிமை பெறான விண்ணக வீட்டுக்கு நாங்கள் வந்து சேரும்படி நீர் தேர்ந்து கொண்ட மக்களுக்கு உரிய மனப்பான்மையை எங்கள் இதயங்களில் பொழிந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
வலிமை பெறு, துணிவு கொள். ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டுக்கு இம்மக்களோடு நீ செல்வாய். இணைச்சட்ட நூலிருந்து வாசகம். மோசே பின்வரும் வார்த்தைகளை இஸ்ரவேலர் அனைவருக்கும் கூறினார். அவர் சொன்னது, இன்று எனக்கு வயது 120, இனி என்னால் நடமாட இயலாது. மேலும் நீ யோர்தான் கடக்க மாட்டாய் என்று ஆண்டவர் எனக்கு கூறியுள்ளார். உன் கடவுளாகிய ஆண்டவரே உன் முன் செல்வார். அவரே உன் முன்னின்று இந்த வேற்றினங்களை அழிப்பார். நீ அவற்றுக்கு உரியவற்றை உடைமையாக்கிக் கொள்வாய். ஆண்டவர் சொன்னபடி யோசுவா உனக்கு முன்பாக செல்வான். எமோரியரின் மன்னர்களான சீகோனுக்கும் ஒகுக்கும் அவர்களின் நாட்டுக்கும் செய்தது போல, அவர்களை அழித்தது போல ஆண்டவர் அவற்றுக்கும் செய்வார். ஆண்டவர் அவர்களை உங்களிடம் ஒப்படைப்பார். நான் இன்று உங்களுக்கு கட்டளையிட்ட அனைத்து கட்டளையின்படி நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். வலிமை பெறு, துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்பவர். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். பின்னர் மோசே யோசுவாவை வரவழைத்து இஸ்ரவேலர் அனைவர் முன்னிலையிலும் அவரிடம் கூறியது, வலிமை பெறு, துணிவு கொள். இவர்களுக்கு கொடுப்பதாக அவர்களின் மூதாதையருக்கு ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டுக்குள் இந்த மக்களோடு நீ செல்ல வேண்டும். அதை இவர்கள் உரிமையாக்கி கொள்ளுமாறு செய்ய வேண்டும். ஆண்டவரே உனக்கு முன் செல்வார். அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார். அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகையாதே. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பல்லவி.
ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர்தம் மக்களே.
ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர்தம் மக்களே.
நான் ஆண்டவரின் பெயரை பறைசாற்றுவேன், நம் கடவுளின் மாட்சியை பாராட்டுவேன். அவரே பாறை, அவர் செயல் நிறைவானது. பல்லவி.
ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர்தம் மக்களே.
பண்டைய நாள்களை நினைத்து பார், பல தலைமுறையினர் ஆண்டுகளை கவனித்து பார். உன் தந்தையிடம் கேள், அவர் உனக்கு அறிவிப்பார். பெரியோரிடம் கேள், அவர்கள் உனக்கு சொல்வர். பல்லவி.
ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர்தம் மக்களே.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். நான் கனிவும் மனத்தாய்மையுமுடையவன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 18, வசனங்கள் 1 முதல் 5 மற்றும் 10 முதல் 14 வரை. சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார். நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். இச்சிறியோருள் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம். கவனமாயிருங்கள். என்னுடைய வானதூதர்கள் என் விண்ணகத் தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் மானிட மகன் நெறி தவறியோரை மீட்கவே வந்தார். இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளில் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் 99 ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத 99 ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு சிறுவன் ஒரு நாள் இரவு தன்னுடைய அப்பாவிடம் வந்து அன்று பகலில் தான் செய்த சிறிய தவறை ஒப்புக்கொண்டான். பிறகு அப்பாவினுடைய காலில் விழுந்து கண்ணீரோடு இவ்வாறு ஜெபித்தான். அன்புள்ள கடவுளே, என்னை அப்பாவை போல அறிவுள்ள வலிமையான ஒரு மனிதனாக மாற்றும், உம்மால் முடியும் என்று எனக்கு தெரியும் என்று ஜெபித்தான். இந்த செயலும் இந்த ஜெபமும் அந்த சிறுவனுடைய அப்பாவை மிகவும் தொட்டது. அந்த சிறுவன் தூங்கியதும் அப்பா அவனுடைய படுக்கைக்கு அருகில் சென்று முழந்தாள் படியிட்டு இவ்வாறு ஜெபித்தார். கடவுளே, என்னை ஒரு குழந்தையாக, என் குழந்தையைப் போல தூய்மையான குற்றமற்ற உம்மை நம்புகிறவனாக மாற்றும், உம்மால் முடியும் என்று எனக்கு தெரியும் என்று ஜெபித்தார். அன்புக்குரியவர்களே, சமுதாயத்திலே நாம் யாரை பெரியவர் என்று அழைக்கிறோம்? படித்தவரை பெரியவர் என்று அழைக்கிறோம். பணம் படைத்தவரை பெரியவர் என்று அழைக்கிறோம். செல்வாக்கு மிக்கவரை பெரியவர் என்று அழைக்கிறோம். ஆனால் இயேசுவை பொறுத்த மட்டிலே ஒரு குழந்தைதான் விண்ணரசிலே பெரியவர் என்று கூறுகிறார். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மடலை சொல் கேளாதவர் என்பார் வள்ளுவர். தம் குழந்தைகளுடைய மழலை சொல்லை கேட்டு அதன் இனிமையை அனுபவிக்காதவரே குழலோசையும் யாழிசையும் இனிமையானவை என்று கூறுவார் என்பது பொருள். ஒரு குழந்தையிடம் பல பண்புகள் உண்டு. இரண்டு பண்புகளை மட்டும் நாம் நினைவில் நிறுத்துவோம். ஒன்று, பணி உடைமை. பெரியவர்களையும் சிறியவர்களையும் வேறுபடுத்தி காட்டும் பண்புதான் இந்த பணிவுடைமை. பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்பார் வள்ளுவர். பணிவுடன் வாழ்வோரே பெரியவர், செருக்குடன் வாழ்வோர் சிறியவர். ஒரு குழந்தையைப் போல தன்னை தாழ்த்திக் கொள்ளுகிறவர் தான் விண்ணரசில் பெரியவர் என்று விண்ணரசுக்குரிய ஒரு பண்பாக இந்த பணிவுடைமையை இயேசு நமக்கு காட்டுகிறார். இரண்டாவதாக, கள்ளம் கபடற்ற ஒரு உள்ளம். நமது கண்ணாடி பிரதிபலிப்புகள் தான் நம் குழந்தைகள். நாம் சொல்வதை நாம் செய்வதை அப்படியே செய்பவர்கள்தான், பிரதிபலிப்பவர்கள்தான் நம்முடைய பிள்ளைகள். நம்முடைய பிள்ளைகளுக்கு எதையும் ஒளித்து வைக்கவோ மறைக்கவோ தெரியாது. உள்ளதை உள்ளபடியே உண்மையை உரைக்கின்றவர்கள்.
ஒரு வீட்டு தலைவி அவருடைய வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை உபசரித்துக் கொண்டிருந்தார். 5 வயது மகள் இந்த அம்மாவுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார். வெளியிலே வந்து உபசரிக்கிற போது சிரித்து கொண்டிருந்த அந்த குடும்ப தலைவி சமையறைக்கு போன உடனேயே அந்த விருந்தாளிகளை பற்றி முணுமுணுத்தார். குட்டி மகள் தன்னோடு கூடியிருக்கிறார் என்று கூட பார்க்காமல் வந்திருந்தவர்களை வாய் திறந்து வசைபாடி கொண்டிருந்தார் அந்த குடும்ப தலைவி. எல்லாரும் அமர்ந்து உண்ணக்கூடிய நேரம் வந்தது. அப்பொழுது அந்த அப்பா சொன்னார், மகளை பார்த்து, சாப்பாட்டுக்கு முன்னால் ஜபம் சொல்வோமே, நீ இன்றைக்கு ஜபம் சொல். அப்பொழுது அந்த மகள் சொன்னாள், அப்பா எனக்கு ஜபம் சொல்ல தெரியாது. இப்போ அப்பா சொன்னார், அம்மா வழக்கமாக சொல்வாங்களே அந்த மாதிரி அம்மா மாதிரி அம்மா என்ன சொல்றாங்களோ அது மாதிரி நீ ஜபம் சொல் என்று சொன்ன பொழுது மகள் கண்ணை மூடிக்கொண்டு இவ்வாறு ஜெபித்தாள். கடவுளே, இந்த விருந்தாளிகள் எல்லாம் ஏன் இன்னைக்கு பார்த்து என் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்களோ, என் உயிர் எடுக்கிறாங்களோ தெரியல, ஆமென் என்று சொல்லி முடித்தாள் அந்த மகள். அன்புக்குரியவர்களே, குழந்தைகள் உள்ளதை உள்ளபடியே உரைப்பவர்கள், எதையும் அவர்களால் மறைக்க தெரியாது. ஆனால் பல நேரங்களிலே முதிர்ச்சியடைந்த நாம் குழந்தைகளாக இன்னும் நாம் மாறாமலே இருக்கின்றோம். நாம் நம் குழந்தைகளை குழந்தைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு என்ன தெரியும் என்று குழந்தைகளை சில நேரங்களிலே நாம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை உண்டு. அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் பல உண்டு. தங்களுள் யார் பெரியவர் என்று வழியில் வாக்குவாதம் செய்த சீடர்கள் தன்னையும் தன் கொள்கைகளையும் சரியாக புரிந்து கொள்ளவில்லையே என்று இயேசு வருத்தப்பட்டார். சிலுவையை பற்றி, பாடுகளை பற்றி இயேசு பேசியது அவர்களுக்கு விளங்காமல் போனதற்கு காரணம் தங்களில் யார் பெரியவர் என்கின்ற எண்ணம் அவர்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. இந்த பாடத்தை சீடர்களுடைய உள்ளத்தில் பதிப்பதற்காகவே ஒரு குழந்தையை இயேசு அவர்கள் நடுவில் நிறுத்துகிறார். ஒரு பிரெஞ்சு அறிஞர் இவ்வாறு சொல்வார், எந்த ஒரு குழந்தையும் பிறக்கும் போது இரு இறக்கைகளுடன் வானத்துதரை போல பிறக்கிறது. ஆனால் கால்கள் வளர வளர இறக்கைகள் குறைந்து மறைந்து விடுகின்றன என்பார். கால்கள் மட்டுமல்ல, நமது எண்ணங்களும் கருத்துக்களும் வளர்ந்து விட்டதாக நாம் எண்ணும் போது வானத்துதருக்குரிய இறக்கைகள் கூட நம்மை விட்டு மறைந்து விடுகின்றன. நாம் நம் குழந்தைகளை குழந்தைகளாகவே வாழ விடுவோம். அவர்களை நம்மை போல மாறாமல் முடிந்தளவு நாம் குழந்தைகளைப் போல மாற முயல்வோம். அப்பொழுது விண்ணரசு நமக்கு உரியது.
வந்தோம் தந்திடவே தந்தாயேற்றிடுவார். இம்பாழ்வை உமக்கே பலியாய் தந்தோம் அன்பாயேற்றிடுவார். வந்தோம் தந்திடவே தந்தாயேற்றிடுவார். இம்பாழ்வை உமக்கே பலியாய் தந்தோம் அன்பாய் ஏற்றிடுவார்.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இப்பலி எல்லாமல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உமது திருஅவையின் காணிக்கைகளை மகிழ்வுடன் ஏற்றருளும். இரக்கத்தால் எங்களுக்கு அளித்த இக்காணிக்கைகள் உமது ஆற்றலால் எங்கள் மீட்பின் மறை நிகழ்வாக மாற செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோ.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
தூயவரான தந்தையும் அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோ, உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோ.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர் தொடும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து மரமரள உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
பணிவோடும் கள்ளம் கபடற்ற உள்ளத்தோடும் விண்ணரசிற்குள் நுழைய தேவையான அருளுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
ஆன்மாவுடன் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறிதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நாங்கள் உட்கொண்ட இத்திருவுணவு எங்களை உம்மோடு ஒன்றிக்கச் செய்து எங்களுக்கு மீட்பளிப்பதாக. அது எங்களை உமது உண்மையின் ஒளியில் என்றும் உறுதிப்படுத்துவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: அருட்பணியாளர் எல்.எம். ஜெகனிவாசகர் குடும்பத்தினர். அருட்பணியாளர் எல்.எம். ஜெகனிவாசகர், மதுரை உயர்மறை மாவட்டம். இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.